நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு ஜாதகர்களும் எந்த மாதத்தில் நல்ல காரியங்களை செய்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்வதும், எந்த கிழமை ஒவ்வொருவருக்கும் யோகம் தரும் கிழமை என்பதை அறிந்து கொள்வதும், எந்த நட்சத்திரம் சுப காரியங்களுக்கு அதிர்ஷ்டமாக நம்மளுக்கு பயன்படும் என்பதை அறிந்து கொள்வதும், எந்த கிழமை நமக்கு நல்ல யோக கிழமையாக இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதும் மிக அவசியமான ஒன்று. இது அனைவருக்குமே பயன்படும். எனவே அவரவர் பிறந்த மாதம் எதுவோ அந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் மாதம் என்றே எண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், மனித பிறப்பு என்பதே மிக ஒரு பொன்னான பிறப்பு. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று ஒரு பொன்மொழி. அது பழமொழி அல்ல, பொன்மொழி. தங்கத்தால் எழுதப்பட்ட ஒரு பொன்மொழி. அந்த பொன்மொழிக்கு ஏற்ப நாம் தோன்றிய மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக கருத வேண்டும் என்று நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மாதத்தை எவ்வாறு எந்த ராசிக்குரிய மாதம் என்று ஜாதகத்திலே எவ்வாறு அறிந்து கொள்வது? ஜாதகத்திலே பன்னிரண்டு ராசிகள் இருக்கிறது. தமிழ் மாதங்கள் பன்னிரண்டு. முதல் மாதம் என்பது சித்திரையை குறிக்கும். முதல் மாதம் மேச ராசியிலிருந்து ஆரம்பம் ஆகிறது. அடுத்து பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம் மீன ராசியிலே முடிவடைகிறது. நீங்கள் மேச ராசியிலே ஒரு விரலை வைத்து சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி என்று வரிசையாக ஒவ்வொரு கட்டமாக எண்ணி வர நீங்கள் பிறந்த தமிழ் மாதம் எதுவோ அந்த ராசியோடு நிறுத்தி கொண்டு அந்த ராசிதான் நீங்கள் பிறந்த ராசி என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்து அது யோகம் தரும் மாதம், யோகம் தரும் ராசி. அடுத்து நீங்கள் பிறந்த கிழமை எது என்பது உங்களுக்கு தெரியும். ஏழு கிழமைகள். அந்த ஏழு கிழமைகளுக்கும் ஏழு கிரகங்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கட்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனி. ஆக நீங்கள் என்ன கிழமையில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த கிழமைக்கு உரிய கிரகத்தின் ஆதிக்கம் உங்களுக்கு கடைசி வரையிலும் இருக்கும். அந்த கிரகம் சுபகிரகமாக இருந்தாலும் சரி, அசுபகிரகமாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த மட்டிலே அது யோகம் தரும் சுபகிரகம் என்றே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதத்தை சொல்லிவிட்டேன், அதிர்ஷ்ட தரும் கிழமையையும் சொல்லிவிட்டேன். அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம் எது என்று எப்போது எப்படி கண்ப காண்பது என்பதை விளக்குகிறேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்ன அனைவருக்கும் தெரியும். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே இருந்து ஐந்தாவது நட்சத்திரம், பதிமூணாவது நட்சத்திரம், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய நட்சத்திரங்கள். எனவே இந்த அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்களிலே நீங்கள் அதிகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை யதார்த்தமாக பெற முடியும். அதற்கான உழைப்பும் உங்களிடம் தேவை. அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதற்காக வீட்டிலே அமர்ந்திருந்தால் அதிர்ஷ்டம் வராது. நமது முயற்சியும் நமது உழைப்பும் அந்த கிழமையிலே எடுக்கும் காரியங்களை வெற்றியாக தந்து அதன் மூலம் நாம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற முடியும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து மூன்று விஷயங்களை சொல்லிவிட்டேன். மாதம், கிழமை, நட்சத்திரம், இவைகளெல்லாம் அதிர்ஷ்டம் தரும் அந்தந்த ஜாதகர்களுக்கு. அடுத்து நாலாவது திசை. எந்த திசை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை நீங்கள் ஜாதகத்தின் மூலமாக எவ்வாறு அறிய முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே, புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தெளிவாக நிதானமாக பேசி உங்களுக்கு விளக்குகிறேன். உங்களது ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். லா என்று எந்த ராசியில் போட்டிருக்கிறதோ அதுதான் லக்கினம். அதுதான் நமது ஒரு ஜாதகரினுடைய தோற்றத்தை, பிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசி எந்த ராசி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ராசியிலே இருந்து வரிசையாக ராசியை, லக்கினத்தை ஒன்றாக வைத்து இரண்டாவது மூன்றாவது ராசி கிழக்கு திசையை குறிக்கும். லக்கினம், அதற்கு அடுத்த வீடு, அதற்கு அடுத்த வீடு, மூன்று ராசிகள் கிழக்கு திசையை குறிக்கும். அடுத்து அதற்கு அடுத்து மூன்று ராசிகள் அது தெற்கு திசையை குறிக்கும். அடுத்து மூன்று ராசிகள் அது மேற்கு திசையை குறிக்கும். அடுத்து மூன்று ராசிகள் அதோடு முடிவடைந்து விட்டது, அது வடக்கு திசையை குறிக்கும். லக்கினம் கிழக்கு திசையை குறிக்கிறது. அந்த திசையில் இருந்து உங்களுக்கு ஜாதகத்திலே பலமான கிரகம் எது என்று தெரிகிறதோ அந்த கிரகம் எந்த திசையிலே நிற்கிறது என்பதை நீங்கள் கண்டறிய வேண்டும். இதற்கு எளிய வழி, ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அது உங்கள் ஜாதகத்திலே அதிகமான வலுப்பெற்றது என்று நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும். உச்சம் பெற்ற கிரகம் இல்லையா? அடுத்து மூலத்திரிகோணம் என்ற ராசியிலே எந்த கிரகம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிய வேண்டும், இல்லையா? அடுத்து ஆட்சி பெற்ற கிரகம் எது என்பதை நீங்கள் அறிய வேண்டும், அதுவும் இல்லையா? அடுத்து நட்பு வீட்டிலே இருக்கக்கூடிய கிரகம் எது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அதுவும் இல்லையா? பகை ராசியிலே வலுப்பெற்ற ஜாத கிரகம் எது என்பதை நீங்கள் கண்டறிய வேண்டும். இங்கே நீச ராசிக்கும் அஸ்தமனமான ராசிக்கும் இடமில்லை. எனவே முதலிலே உச்சத்தை சொன்னேன், அடுத்து மூலத்திரிகோணம், அதற்கு அடுத்து ஆட்சி, அதற்கு அடுத்து நட்பு, அதற்கு அடுத்து கடைசியாக பகை. இதிலே எது வலுப்பெற்ற கிரகம் என்பதை தேர்வு செய்து அந்த கிரகம் எந்த திசையிலே இருக்கிறது என்பதை எளிதாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். திசையை அறிவது எப்படி என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். தற்போது வலுப்பெற்ற கிரகம் உங்கள் ஜாதகத்திலே எது என்பதை காண்பதற்கு ஒரு எளிய முறையை சொல்லியிருக்கிறேன். வரிசையாக ஒருவேளை இரண்டு கிரகம் மூன்று கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்கலாம் நீங்கள். அவ்வாறான நிலையிலே லக்கினத்திலே இருந்து நாலு ராசிக்குள் எந்த கிரகம் முதன்மையான இடத்தை பெற்றிருக்கிறதோ அந்த உச்ச கிரகம்தான் உங்களுக்கு வலுவான கிரகம் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு காணும்போது உங்களுக்கு யோக திசையை விளக்கியதை நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள். அதன்படி அந்த வலுப்பெற்ற கிரகம் உங்களது ஜாதகத்திலே எந்த திசையிலே நிற்கிறது, அந்த திசை உங்களுக்கு முதல் தர யோகத்தை தரும். அடுத்து லக்கினம் அமைந்திருக்கிற திசை உங்களுக்கு யோகத்தை தரும் இரண்டாவதாக. ஆக இந்த இரண்டு திசைகளிலே இருந்து நீங்கள் வேண்டியதை பெறலாம். வீடு, மனைவி, அடுத்து என்னெல்லாம் உங்களது வாழ்க்கைக்கு தேவையோ அந்த திசையிலே இருந்து தேர்வு செய்தால் அது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை நீங்கள் எளிதாக அறிந்து கொள்ள முடியும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறான யோக மாதம், யோக நாள், யோக நட்சத்திரங்கள், யோக திசைகளை நாம் தேர்வு செய்து செய்யும் காரியங்கள் விருத்தி பெற்று அதிர்ஷ்டத்தை தந்து நம்மளை மேன்மைப்படுத்தும். நல்லது தனம், செல்வம், புகழ் கூடும் என்பதை நேயர்கள் அறிந்து பயன்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.